உங்களுடைய முதல்கட்ட பார்வை, நிறைய விஷயங்களுக்கு வந்து திட்டங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. இதுல என்ன விஷயங்களுக்கு புதுசா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது? குறிப்பா அதுல அவங்க சொல்லும் போது அறிவுசார் பொருளாதாரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இந்த மாபெரும் தமிழ் கனவுல வந்து 7 விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த 7 விஷயங்கள்ல குறிப்பா உங்களுக்கு நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் அறிவுசார் பொருளாதாரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அறிவுசார் பொருளாதாரத்துக்கு என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் இந்த பட்ஜெட்ல எடுக்கப்பட்டிருக்கு, இதுல குறிப்பிடத்தகுந்த அம்சங்கள் அப்படின்றது என்ன, இல்ல அனாவசியமா இதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் என்ன?
Very good. வணக்கம். இந்த கேள்வி ரொம்ப டீட்டெயில்டா இருக்கு. நான் கொஞ்சம் ஷார்ட்டா கிறிஸ்பா சொல்லிடுறேன். அதாவது கல்விக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, அது வந்து பாராட்டப்படக்கூடிய விஷயம்.
ம்
அதாவது ஒன்று ரெண்டுன்னு இல்லை, அதாவது இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு அதுக்காக ஒரு 600 கோடி ரூபா நிதியை ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம்.
ம்
தொழில்துறை 4.0, அதில் 45 பாலிடெக்னிகளோட ஸ்டாண்டர்ட். ஏன்னா பாலிடெக்னிக்குக்கும் காலேஜுக்கும் இன்னைக்கு ஆக்சுவலா பாலிடெக்னிக் போறேனாலே பசங்களை வந்து அப்படி ஒரு இதுவா பார்ப்பாங்க.
ம்
இன்ஜினியரிங் காலேஜ் போறேன் அப்படியா அப்படின்னு. பாலிடெக்னிக்னா தரம் குறைஞ்சி இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, அங்கேயும் வந்து பாலிடெக்னிக்ல படிச்சவங்க எல்லாம் இன்ஜினியரோட நல்ல வேலையில இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க.
ம்
ஸோ இந்த மாதிரியான முயற்சிகள் நிறைய எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வைஃபை பல சிட்டிஸ்க்கெல்லாம் கொண்டு வருது. அதே மாதிரி தஞ்சாவூர்ல 120 கோடிக்கு சிப்காட், இதெல்லாம் சொல்லிட்டே போகலாம்.
ம் ம்
ஆனா சில இதெல்லாம் ஒரு நான் அக்கௌண்டிங் சைட்ல இருந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னால எனக்கு ஒரு நிதிநிலை அறிக்கை பார்க்கும்போது ஒரு டெபிட்டும் எனக்கு தெரியும், கிரெடிட்டும் தெரியும்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அம்சங்களா பார்க்கும்போது, அதே மாதிரி தோழி விடுதிகள் 26,000 கோடிக்கெல்லாம் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதாவது எஜுகேஷனுக்கு மேக்சிமம் பண்ணியிருக்காங்க.
26 கோடி. ஆ. ம்
இதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய சில அம்சங்கள்னு சொல்லலாம்.
ம் ம் ஆ
ஆனா அட் the same time நம்ம C&AG, அதாவது கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டேட் ஃபைனான்சஸ் ஆடிட் ரிப்போர்ட்டை வந்து அனலைஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
அதாவது இவ்வளவு வசதிகள்லாம் கொடுக்கணும்னா, ஃபண்டெல்லாம் அலோகேட் பண்ணணும்னா ரெவென்யூ வரணும்.
ம்
இன்னைக்கு வந்து தமிழ்நாடோட டோட்டல் லோன் லயபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8,34,000 கோடி.
ம்
பாப்புலேஷனே வந்து நாம 7.7 கோடி தான். ஸோ நம்ம அந்த விஜய் படத்துல ஒன்று வரும், ஒருத்தருக்கு எவ்வளவு லோன் லைபிலிட்டி அப்படின்னு பார்த்தா 1,08,312 ரூபா அப்படின்னு வருது ஆக்சுவலா.
ம்
ஸோ இதுக்கு increase in government revenue side என்னென்ன மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலா.
ம்
இந்த எஜுகேஷன் சைடு அண்ட் இண்டஸ்ட்ரி சைடோட டெவலப்மெண்ட்டோட ரெவென்யூ இம்பேக்ட் வந்து ஆக்சுவலா அந்த அளவுக்கு குரோத் ரேட் இல்லை.
ம் ம்
ரெண்டாவது, மார்க்கெட் லோன் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன்ஸ் இருக்கு. ஏன்னா மார்க்கெட் லோன் மட்டுமே 3.5 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு.
ம் ம்
ஸோ இதை எப்படி நாம திருப்பி கொடுக்கறது? ஏன்னா வருஷத்துக்கு 27,000 கோடி ரூபா நாம வட்டியா மட்டுமே இதுக்கு கட்டின்னு இருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ இந்த அம்சங்கள்லாம் வந்து நான் டெபிட்ஸ்ன்னு பாக்குறேன், மற்றதெல்லாம் வந்து கிரெடிட்ஸ் தான்.
ம். முக்கியமா வந்து இந்த நீங்க சொன்ன மாதிரி கல்விக்கு கொடுக்கக்கூடிய நிதி அப்படின்றது நிறைய கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியும்.
சுரேஷ்,
இந்த பாலிடெக்னிக் சம்பந்தமான சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே போல பரந்துபட்ட தொழிற்துறை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்போ வந்து தஞ்சாவூர்ல செங்கிப்பட்டியில 120 கோடிக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்றது பொருளாதாரத்தை வந்து தமிழ்நாட்டில் பரவலாக்குற முயற்சி அப்படின்றது சரிதானா? அது வந்து வெற்றிக்கான வழிதானா?
கண்டிப்பா அது நிறைய டெவலப்மெண்ட் நடக்கும்.
ம்.
சிப்காட் உள்ள கொண்டு வராங்க.
ஆ.
ஆனா சில ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பொட்டென்ஷியலா இருக்கிற சில விஷயங்கள்லாம் விட்டுறாங்க.
ம். ம்.
நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸுக்குன்ட்டு சில சில கோடிகள் மட்டும் ஒதுக்கி இருக்காங்க.
ஆ.
ஆக்சுவலா கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபெசிலிட்டி இந்த 2 கோடி ரூபா, ஆக்சுவலி 20 கோடி ரூபா, 2 கோடி இல்லை, 20 கோடி ரூபாய்க்கு அவங்க அனிமல் வெல்ஃபேருக்கு ஒரு அழகா ஒரு பூங்கா மாதிரி பண்ணிட்டாலே கார்பரேட்ஸ் வந்து வருஷத்துக்கு இது வரைக்கும் 24,000 25,000 கோடி சிஎஸ்ஆர் வந்து செலவு பண்றாங்க.
ம். ம். ம்.
அதுல அனிமல் வெல்ஃபேருக்கு இது வரைக்கும் கார்பரேட்ஸ் பண்ணவே இல்லை.
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்ல ஆக்சுவலா கேட்டா அனிமல் வெல்ஃபேருக்கெல்லாம் கொடுத்துருவாங்க.
ஆ.
ஸோ நாங்க இதெல்லாம் பண்றோம் அப்படின்ட்டு.
ம்.
இந்தியால நீங்க எடுத்தீங்கன்னா வேர்ல்டு வைட்லயே நெதர்லாண்ட்ஸ்ல வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸே கிடையாது.
ம்.
இந்தியாலையும் சில மாநிலத்துல கிடையாது.
ம்.
அதாவது லக்ஷதீப்ல, மணிப்பூர்ல, தாதரா நாகர் ஹவேலியில கிடையாது.
ம். ம்.
ஆனா இந்தியால மட்டும் 6 கோடிக்கு மேல ஸ்ட்ரீட் டாக்ஸ் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஆக்சுவலா ஒரு சயின்டிபிக்கா இதுல பொட்டென்ஷியல் இருக்கிற ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து அவங்க பாப்புலேஷனை குறைக்கணும்ட்டு.
ம்.
ஆனா இந்த மாதிரி சயின்டிபிக்காவும் அவங்க யோசிச்சிருக்காங்க.